ப்ரஜன் வந்து கொஞ்சம் ஓவர் ஆட்டிடியூடாக இருக்காரோ அப்படின்றது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. எனக்கு தெரிஞ்சு இப்போ என்னென்னா, பார்வதி இப்போ வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு எது ஒன்றாலும் பார்வதி வந்து வராங்க, பார்வதி வந்து வராங்கன்னு சொல்கிறாங்க. முக்கியமாக சொன்னது வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் சொன்னாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பிரஜன் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி சாண்ட்ரா என் ஒய்ஃப்க்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை, பிரச்சனைன்னு சொல்லலை அவர், ஏதாவது ஒன்றுன்னா இன்னொரு பிரச்சனை பார்க்க வேண்டியதாக இருக்கும். அப்போ இது மட்டும் என்ன இன்டெரக்டாக அவர் என்ன சொல்ல வர்றாரு, என் பொண்டாட்டி நீ ஏதாச்சும் பிரச்சனை பண்ண அப்படின்னா நான் வருவேன்டா அப்படின்றாரு. ஏங்க அது எப்படிங்க நீங்கள் சொல்ல முடியும்? அஃப்கோர்ஸ் நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்குன்னு அங்கே இண்டிவிஜுவல் கேம், இப்போ ஒரு யாருக்காச்சும் தப்பு நடக்குது, ஏதாவது தப்புன்னா அங்கே உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்கள் வைக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த மாதிரி சாண்ட்ராக்கு ஏதாவது ஒன்றுன்னா இன்னொரு பிரச்சனை பார்க்க வேண்டியது இருக்கும், நீங்கள் எப்படி சொல்லலாம்? ஃபஸ்ட்டு சாண்ட்ராக்கு ஒன்றுன்னா சாண்ட்ரா தான் அதை ஃபேஸ் பண்ணணும், ஓகேங்களா? சப்போர்ட்டர்ஸாக தாராளமாக வரல, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அங்கே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு இந்த பிக் பாஸ்குள்ளே போயிட்டீங்க அப்படி ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக போயிருக்கீங்க அப்படின்னா அங்கே தனித்தனி கண்டஸ்டன்ட் தான் யாராக இருந்தாலுமே. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைங்க தான் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் உள்ளே போனால் என்ன என்னென்ன பிரச்சனை வருமோ அதுதான் வருது. ஸோ எனக்கு வந்து ஒரு கப்புள் அவங்க உள்ளே அனுப்புகிறாங்க அப்படின்னா முக்கியமாக எனக்கு அதில் ஈடுபாடே இல்லை. எனக்கு ஃபஸ்ட்டு அப்போ அது பிடிக்கவே இல்லை. இதுக்கப்புறம் வர பிக் பாஸ்லையாச்சும் அந்த மாதிரி பண்ணாமல் இருந்தால் சரி. எங்கள் கப்புள் அதுக்கப்புறம் வந்து சிஸ்டர்ஸு பிரதர்ஸ் அப்படி விடுவாங்களா என்னன்னு தெரியல. பட் இந்த காம்போ வந்து ரியலி பிக் பாஸில் சூட் ஆகவே ஆகாது. என்ன தான் நாங்கள் இண்டிவிஜுவலாக ப்ளே பண்ணுறோம் இண்டிவிஜுவலாக ப்ளே பண்ணுறதாலும் அது அவங்களால பிரேக் பண்ண மட்டும்தான் முடியுமே தவிர அதை வந்து ஃபாலோ பண்ணுறது.